கால்பந்தின் கண்டுபிடிப்பு மற்றும் வரலாறு. கால்பந்தின் கண்டுபிடிப்பாளர் என்று எந்தவொரு தனிநபரையும் குறிப்பிட முடியாது. ஆனால் EbenezerMorley கால்பந்து ஆட்டத்தின் முறையான விதிகளை உருவாக்கியதற்காக கால்பந்து சங்கத்தின் தந்தை, Father of the Football Association என்று அழைக்கப்படுகிறார். ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தி மூன்றாம் ஆண்டு ஆங்கிலேய கால்பந்து சங்கம் ஃபா நிறுவப்பட்டது. அதில் மோர்லி முக்கிய பங்கு வகித்தார். இதன் மூலம் கால்பந்து ஒரு ஒருங்கிணைந்த விளையாட்டாக மாறியது. குறிப்புகள். கால்பந்து போன்ற விளையாட்டுகள் பல நாகரிகங்களில் விளையாடப்பட்டன. அதிலும் பிரிட்டனில் இது அடிப்படை விதிகளுடன் ஒழுங்கமைக்கப்பட்டது. கால்பந்து இன்றைக்கு உலகின் பிரபலமான விளையாட்டுகளில் ஒன்றாகும். இந்த சின்ன கதையால் உங்களுக்கு வரலாற்று தகவல் பிடித்திருந்தால் TAMILTALES ஒன்பது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.